துணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நம்ம திக்கான துணியும் தைச்சிக்கிட்டு இருக்க மாட்டோம், நைஸானதும் தப்போம், திக்கானதும் தப்போம். அப்படி இருக்கும்போது துணி வந்து எனக்கு சுருங்குது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் என்னென்னா ஊசி மொட்டையாக இருந்தால் தான் இந்த மாதிரி சுருக்கும். அதே போல் அந்த சாஃப்டான துணினா என்ன சொல்லியிருக்கோம், அதுக்குள்ள நம்பர் ஊசி வந்து யூஸ் பண்ணணும். நூலும் பார்த்திங்கன்னா அந்த பாலிஸ்டர் துணிக்குன்னா பாலிஸ்டர் நூல் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்து என்னென்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தைச்சுப்போம், ஆனால் வந்து துணி வந்து நச்சு கொடுத்த மாதிரி வருது, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ப்ரெஷர் பாரோட அந்த ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இதை யாராவது திருகி வச்சுருப்பாங்க. குழந்தைங்க இருக்க வீட்டில் நல்லா இதை திருகி தரையோடு இருக்க மாதிரி வச்சுருப்பாங்க. அதையும் நீங்கள் கவனிச்சிருக்க மாதிரி நம்ம ஸ்டிச்சஸ் எல்லாம் கரெக்டாக தான் விழுகுது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் தைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி கொடுக்காது, சீக்கிரம் தள்ளி கொடுக்காது. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரூவை வந்து லூஸ் பண்ணணும். எடுத்தது ரொம்ப யூஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு மூணு திருகு அல்லது ரெண்டு திருகு திருகிட்டு இது பண்ணி பார்க்கணும். அப்படியே தான் நீங்கள் லூஸ் பண்ணுமே தவிர்த்து எடுத்ததும் இது பண்ணக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸ் ரெகுலேட்டரும் கரெக்டாக இருக்கான்றதை பார்க்கணும். இவ்வளவு இருந்தால் தான் உங்களுக்கு துணி நையாது.